அனைவருக்கும் வணக்கம் நண்பா. அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற மூன்றாவது இயல் பகுதியிலேருந்து இன்றைக்கி தேர்வு. இந்த பகுதியிலிருந்து 60 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த 60 கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பில் இருக்கிற முந்தைய இயல்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் புதுசாக ஹைப் அப்படிங்கிறத விட்டுருக்காங்க. முடிந்தால் ஹைப் அப்படிங்கிறதையும் நீங்கள் வீடியோவுக்கு கொடுக்கலாம். சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லாரும் தயாராக இருக்கீங்களா? கேள்விகளை கேட்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். கூற்று 2, பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் என எச்சம் 3 வகைப்படும். இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும்தான் சரி. பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும், இது கரெக்டு. கூற்று 2 என்ன தவறுனா எச்சம் 2 வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். அதனால் கூற்று 1 மட்டும்தான் சரி. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, திரியோக மருந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? திரியோக மருந்து என்ற சொல்லின் பொருள் 3 யோக மருந்துகள். 3 யோக மருந்துகள். அடுத்து மூன்றாவது கேள்வி, காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. இதனுடைய பொருள் என்னங்க? காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. விடையை பார்க்கலாங்களா? இதனுடைய பொருள் தற்செயல் நிகழ்வு. தற்செயல் நிகழ்வு. அடுத்து நான்காவது கேள்வி, பொருத்துக. பொருத்த வேண்டும். பொருத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? தீர்வன அப்படின்னா நீங்குபவை, உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல், பேர்வதற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, திறந்தன அப்படின்னா தன்மை உடையன. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் என்ன? சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எது?
விடையை பார்க்கலாங்களா? விடை நீலகேசி. நல்லா கவனிங்க, நீலகேசி என்பது சமண சமயம் நூல். அடுத்து ஆறாவது கேள்வி, 3 யோக மருந்துகளில் பொருந்தாதது என்ன? திரியோக மருந்துன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் வராதது என்னன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? நல்லறிவு என்பது வரும், நற்காட்சி அப்படிங்கிறது வரும், நல் ஒழுக்கம் அப்படிங்கிறது வரும், நல் சிந்தனை அப்படிங்கிறது வராது. இதுதான் பொருந்தாதது. அடுத்து ஏழாவது கேள்வி, பெயரெச்சத்தில் பொருந்தாதது எது? கீழே இருக்கிற 4 தொடரில் எது பெயரெச்சத்தில் வராதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? பாடிய பாடல் என்பது பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் பெயரெச்சம், பாடும் பாடல் பெயரெச்சம், படித்து முடித்தான் என்பது வினையெச்சம், பெயரெச்சம் கிடையாது. அப்போ இதுதான் பொருந்தாதது. அடுத்து எட்டாவது கேள்வி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இதனுடைய பொருள் என்னங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை வெளிப்படைத்தன்மை. வெளிப்படைத்தன்மை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நீலகேசி என்பது எந்த சமய நூல்? நீலகேசி என்பது எந்த சமய நூல்? இப்பயே பார்த்துட்டோம், அதனால் விட தெரிஞ்சிருக்கும். இது ஒரு சமண சமயம் சார்ந்த நூல், சமண சமய நூல். அடுத்து 10வது கேள்வி, நீலகேசியில் கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டது? நீலகேசி அப்படிங்கிற நூலில் எத்தனை சருக்கம் இருக்குன்னு கேட்குறாங்க. கடவுள் வாழ்த்து இல்லாமல். விடை 10 சருக்கம் கொண்டது. 10 சருக்கங்கள். நல்லா கவனிங்க, நீலகேசியில் இருக்கிறது சருக்கங்கள். அடுத்து 11வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று 1, நீலகேசி ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. கூற்று 2, நீலகேசி சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலாகும். இந்த 2 கருத்தில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 மட்டும்தான் சரி, கூற்று 1 தவறு. என்ன தவறு அப்படின்னா, நீலகேசி என்பது ஐஞ்சிருங்காப்பியம், 5 சிறிய காப்பியம், ஐம்பெருங்காப்பியங்களில் வராது. நீலகேசி என்பது ஒரு தருக்க நூல், கரெக்டு தான். அப்போ 2 மட்டும் சரி. அடுத்து 12வது கேள்வி, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இதனுடைய பொருள் என்னங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை எதிர்பாராத நிகழ்வு. எதிர்பாராத நிகழ்வு. அடுத்து 13வது கேள்வி, நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை?
விடையை பார்க்கலாங்களா? விடை 3 வகை. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. அடுத்து 14வது கேள்வி, ஒரு எளிமையான கேள்விங்க. கவிமணி என்று போற்றப்படுபவர் யார்? கவிமணி என்று போற்றப்படுபவர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார். அடுத்து 15வது கேள்வி, பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெயரெச்சத்தின் வகைகளை கரெக்டாக பொருத்த வேண்டும். பொருத்தியாச்சுங்களா? விடையை பார்க்கலாமா? பாடிய பாடல் என்பது இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் என்பது எதிர்கால பெயரெச்சம், சிறிய பாடல் என்பது குறிப்பு பெயரெச்சம். பாரதியின் பாடல்கள் எது போல அனைவருக்கும் விளங்கும்? பாரதியின் பாடல்கள் எது போல அனைவருக்கும் விளங்கும்? விடையை பார்க்கலாங்களா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அடுத்து 17வது கேள்வி, இவையுண்டார் பிரித்து எழுதுக. சிம்பிளான கொஸ்டின் தான். விடை இவை கூட்டல் உண்டார். அடுத்து 18வது கேள்வி, தாம் கூட்டல் இனி சேர்த்து எழுதுக. தாம் கூட்டல் இனி, இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குங்க? தாமினி என்பது கிடைக்கும். அடுத்து 19வது கேள்வி, விழலுக்கு இறைத்த நீர் போல. இதனுடைய பொருள் என்னங்க? விழலுக்கு இறைத்த நீர் போல. விடையை பார்க்கலாங்களா? விடை பயனற்ற செயல். பயனற்ற செயல். அடுத்து 20வது கேள்வி, பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? மட்டு அப்படின்னா அளவு, சுண்ட அப்படின்னா நன்கு, நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும், திட்டுமுட்டு அப்படின்னா தடுமாற்றம். அடுத்து 21வது கேள்வி, கவிமணி எந்த மாவட்டத்தில் இருக்கிற தேரூரில் பிறந்தவர்? கவிமணி தேரூரில் பிறந்தார். அந்த தேரூர் எந்த மாவட்டத்தில் இருக்குது? இவரை பழைய சமச்சீர் புத்தகத்தில் வேற ஒரு நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, நானே சொல்லக்கூடாது, நீங்களே ஆன்சர் போடுங்க. கவிமணி எந்த நாட்டு கவிஞர்? பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை கன்னியாகுமரி என்பது சரி. கவிமணி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தேரூரில் பிறந்தவர். அடுத்து 22வது கேள்வி, கவிமணி 30 ஆண்டுகள் எந்த தொழிலில் பணிபுரிந்தார்? கவிமணி 30 ஆண்டுகள் எந்த தொழிலில் பணிபுரிந்தார்? இதுக்கான விடை ஆசிரியராக பணிபுரிந்தார். கவிமணி 30 வருஷம் ஆசிரியராக பணிபுரிந்தார். அடுத்து 23வது கேள்வி, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. நான் சின்ன வயசில் இருக்கும்போது படித்ததுங்க. காலன் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம படிக்கும் பொழுது இருந்திருக்கும், 5ஆம் வகுப்புக்குள்ளே வரும்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? காலன் அப்படின்னா யமன் என்று அர்த்தம். காலன் அப்படின்னா யமன். அடுத்து 24வது கேள்வி, கலைச்சொல் அறிக. கலைச்சொற்களை சரியாக பொருத்த வேண்டும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்தியாச்சுங்களா? விடையை பார்க்கலாமா? நோய் அப்படின்னா டிசீஸ், மூலிகைனா ஹெர்ப்ஸ், ஒவ்வாமைனா அலர்ஜி, பக்க விளைவுனா சைடு எஃபெக்ட். அடுத்து 25வது கேள்வி, கவிமணி எழுதிய கவிதை நூல்களுள் பொருந்தாதது எது? கவிமணி எழுதிய கவிதை நூல்களில் பொருந்தாதது என்னங்க? விடையை பார்க்கலாங்களா? ஆசிய ஜோதி வரும், மருமக்கள் வழி மான்மியம் வரும், கதர் பிறந்த கதை வரும், ஒரு கிராமத்து நதி வராது. ஒரு கிராமத்து நதி என்பது வராது. அடுத்து 26வது கேள்வி, புக் பேக் கொஸ்டினுங்க. காந்தியடிகள் எது போற்ற வாழ்ந்தார்? காந்தியடிகள் எது போற்ற வாழ்ந்தார்? விடையை பார்க்கலாங்களா? வையம் போற்ற வாழ்ந்தார். வையம்னா உலகம். அடுத்து 27வது கேள்வி, கலைச்சொற்களை பொருத்துக. பொருத்துங்க பார்க்கலாம். இங்கேயும் சிம்பிளாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ், பட்டய கணக்கர்னா ஆடிட்டர், நுண்ணுயிர் முறினா ஆன்டிபயோட்டிக், மரபணுனா ஜீன். அடுத்து 28வது கேள்வி, நலமெல்லாம் இந்த சொல்லை பிரித்து எழுதுக. நலமெல்லாம் இந்த சொல்லை பிரித்து எழுத வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? நலம் கூட்டல் எல்லாம், நலமெல்லாம். அடுத்து 29வது கேள்வி, இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்து எழுதுக. இடம் கூட்டல் எங்கும் சேர்த்து எழுதுக. விடையை பார்க்கலாங்களா? இடமெங்கும் என்பது சரி. இடமெங்கும் இதுதான் சரி. அடுத்து 30வது கேள்வி, மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல். இந்த வரியில் வந்திருக்கிற வாரி வாரி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வாரி வாரி என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். இரட்டை கிளவின்னா பிரித்தா பொருள் தராது. இங்கே பாருங்கள், பிரித்தாலும் பொருள் தரும். அதனால் இது அடுக்கு தொடர். அடுத்து 31வது கேள்வி, யார் வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றாவா? இது நீலகேசியில் இருக்கிற பாட்டு வரி. இதில் வரக்கூடிய அவை என குறிப்பிடப்படுவது என்ன? அவை மூன்றும் கூற்றாவா, இதில் இருக்கிற அவை என்பதன் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? அவை எனப்படுவது நோய்களை தான் மூன்று வகைன்னு சொல்கிறாங்க. அடுத்து 32வது கேள்வி, கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயரெச்சத்தை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? படித்து என்பது வினையெச்சம், எழுதி என்பது வினையெச்சம், வந்து என்பது வினையெச்சம், பார்த்த என்பது பெயரெச்சம். அப்போ பெயரெச்சம் எது? பார்த்த என்பது தான் பெயரெச்சம். அடுத்து 33வது கேள்வி, உலகில் உறுதி உடையவரே உலகில் இந்த வரியில் வந்திருக்கிற மோனை வகை என்ன?
இதை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாட்டு வரியில் என்ன மோனை வகை வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சொல்ல ஃபஸ்ட்டு எழுத்து, இந்த சொல்ல ஃபஸ்ட்டு எழுத்து, இந்த சொல்ல ஃபஸ்ட்டு எழுத்து, இந்த சொல்ல ஃபஸ்ட்டு எழுத்து. அப்போ ஒரு வரியில் இருக்கிற எல்லா முதல் சொல்லும் ஒரே மாதிரி இருக்குது. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. அப்போ இங்கே வந்திருக்கிறது முற்று மோனை வந்திருக்கு, முற்று மோனை. அடுத்து 34வது கேள்வி, தலைமைச் செயலகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தலைமைச் செயலகம் என்னும் நூலின் ஆசிரியர் சுஜாதா. சுஜாதா. அடுத்து 35வது கேள்வி, ஓர்தல் தெளிவோரில் ஒழுக்கம் இவையுண்டார். இந்த வரியில் வந்திருக்கிற ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் நல்லறிவு. நல்லறிவு. அடுத்து 36வது கேள்வி, வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்றவர்கள் யார்? வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்று சொன்னவர்கள் சித்தர்கள். இப்படி சொன்னவர்கள் சித்தர்கள். அடுத்து 37வது கேள்வி, இலக்கணங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வருவது எது? காலத்தை காட்டாது, பண்பை மட்டும் குறிப்பாக உணர்த்தும். அது என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று. அடுத்து 38வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் என்பது இல்லை. காரணம், மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. இந்த ரெண்டு பாயிண்டில் எது சரிங்க? விடையை பார்க்கலாங்களா? கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்து 39வது கேள்வி, நேர்வனவே ஆகும் நிகழ் இகழும் பூனாய். இந்த பாட்டு வரியில் வந்திருக்கிற நிகழ் இகழும் என்பதன் பொருள் என்ன? நிகழ் இகழும் என்பதன் பொருள். விடையை பார்க்கலாங்களா? ஒளி பொருந்திய என்பது சரி. ஒளி பொருந்திய. அடுத்து 40வது கேள்வி, பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவும் மூளையுடைய பாகம் என்ன? மூளையோட எந்த பாகம் பேச உதவுது, எழுத உதவுது, கணக்கிட உதவுகிறது, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுகிறது? விடையை பார்க்கலாங்களா? விடை இடப்பகுதி மூளை. 41வது கேள்வி, ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது என்ன? ஒரு வினைமுற்று வந்துருச்சு, அது எச்சப்பொருள் தருது, இன்னொரு வினைமுற்று வருது, அதான் முடிச்சு வைக்கிது. இப்படி வந்தால் அதற்கு பெயர் முற்றெச்சம். முற்றெச்சம். அடுத்து 42வது கேள்வி, சிறிய புத்தகம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? சிறிய புத்தகம். விடையை பார்க்கலாங்களா? விடை குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம். அடுத்து 43வது கேள்வி, குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாது?
குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாது? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பெயரெச்சமாக இருந்தாலும் சரி வினையெச்சமாக இருந்தாலும் சரி குறிப்பு அப்படின்னு வந்துட்டாவே காலத்தை காட்டாது. அடுத்து 44வது கேள்வி, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதை பயன்படுத்தினர்? தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை பயன்படுத்தினர். தாவரங்கள். அடுத்து 45வது கேள்வி, ஒரு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் என்ன? ஒரு செயலை பற்றியும் சொல்லாது, காலத்தையும் சொல்லாது, ஒரு பண்பை மட்டும்தான் பேசுது அப்படின்னா அது குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம். அடுத்து 46வது கேள்வி, உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. உடல் எடை அதிகரித்தா என்ன நோய் வருங்க? விடையை பார்க்கலாங்களா? இரத்த கொதிப்பு என்பது சரி. அடுத்து 47வது கேள்வி, எந்த மூளை பகுதி சரியில்லை என்றால் வீட்டுக்கு போக திண்டாடுவோம்? மூளையுடைய ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு வேலையை பார்க்குது. ஏதோ ஒரு பகுதி வேலையை பார்க்கலைன்னா நம்ம வீடு எங்கே இருக்குன்னு மறந்துடுவோம். அது எந்த பகுதினா வலது பகுதி. மூளையுடைய வலது பகுதி சரியில்லை அப்படின்னா நம்ம வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத கூட மறந்து விடுவோம். 48வது கேள்வி, பொறுத்துக. பெயரெச்சம், முற்றெச்சம், வினையெச்சம் இதை பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? விடை நடந்து அப்படிங்கிறது வினையெச்சம், பேசிய அப்படிங்கிறது பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் என்பது முற்றெச்சம், பெரிய என்பது குறிப்பு பெயரெச்சம். அடுத்து 49வது கேள்வி, சமையல் அறையில் செலவிடும் நேரம் எதற்காக செலவிடும் நேரமாகும்? இது புக் பேக் கொஷினுங்க. இதற்கான விடை நல்வாழ்விற்காக செலவிடும் நேரமாகும். அடுத்து 50வது கேள்வி, நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்? நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். 51வது கேள்வி, எத்தனை நிமிடங்களுக்கு நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம்? ஒரு குறிப்பிட்ட டைம் ஆனது உடனே நம்ம மைண்டு மாறிடுது. அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குன்னு கேட்குறாங்க. விடை 90 நிமிடங்கள். 90 நிமிடம் ஆயிடுச்சுன்னா நம்ம மைண்டு வந்து மாறுதுங்களாம். அடுத்து 52வது கேள்வி, உடலுடைய அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது எது? உடலோட அசைவுகள், உணர்ச்சிகளின் வளர்ச்சி, இதை கட்டுப்படுத்துவது சிறுமூளை. சிறுமூளை. இப்போ ஒருத்தர் வந்து மது அருந்துறாருன்னா அவருக்கு பாதிக்கப்படும் உறுப்பு சிறுமூளை. அதனால தான் அவர் தள்ளாடி தள்ளாடி நடக்கின்றார். அடுத்து 53வது கேள்வி, பாடும் பாடல் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பை காண்க. பாடும் பாடல்.
விடையை பார்க்கலாங்களா? விடை தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம். 54வது கேள்வி, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது? மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு மில்லி லிட்டர் ரத்தம் தேவைப்படுகிறது? விடை 800 மில்லி லிட்டர் ரத்தம் தேவைப்படுகிறது ஒரு நிமிடத்திற்கு. அடுத்து 55வது கேள்வி, உடலுக்கு தேவையான குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் எத்தனை பங்கை மூளை எடுத்துக்கொள்கிறது? நம்ம உடம்புக்கு தேவையான ரத்தம் மற்றும் ஆக்சிஜன் இந்த ரெண்டுலேயுமே மூளை ஒரு குறிப்பிட்ட பங்கை எடுத்துக்குது. அது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5இல் 1 பங்கை எடுத்துக்கொள்கிறது. அடுத்து 56வது கேள்வி, மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் யார்? மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் சுஜாதா. 57வது கேள்வி, சுஜாதாவின் நூல்களுள் பொருந்தாதது எது? எந்த நூல் பொருந்தாதது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இப்படியே பார்க்கலாங்களா? என் இனிய எந்திரா கரெக்டு, மீண்டும் ஜீனோ கரெக்டு, ஸ்ரீரங்கத்து தேவதைகள் கரெக்டு, தூண்டில் மீன்கள் தவறு. தூண்டில் கதைகள் அப்படின்னு தான் வந்திருக்கணும், அதனால் இது தவறு. 58வது கேள்வி, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் என்ன? காட்டலை அப்படின்னா அது குறிப்பு பெயரெச்சம், காட்டனா அது தெரிநிலை பெயரெச்சம். அடுத்து 59வது கேள்வி, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் இதில் வந்துள்ளது என்ன? வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் இதில் வந்திருக்கிறது என்னங்க? ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 4வது இயல் பகுதியிலிருந்து தேர்வு. நன்கு படித்து விட்டு வாருங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை முற்றெச்சம். முற்றெச்சம். 60வது கேள்வி, கடைசி கேள்விங்க. இன்றைய டெஸ்ட்டு முடிய போகிறது. எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எவ்வாறு அழைக்கப்படும்? பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எவ்வாறு அழைக்கப்படும்? இதற்கான விடை எச்சம் என்பது சரிங்க. பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட் முடிந்தது. உங்களுடைய மதிப்பெண்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைய டெஸ்ட்டில் சந்திப்போம். 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 4வது இயலை படித்து விட்டு வாருங்கள். Thank you.